வெறும் 33 லட்சம் ரூபாய்க்கு காவாங்கரை சிக்னல்ல இருந்து சரியா ஒரு 500 மீட்டர்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நான் உங்கள் ஜாகிர், சிஎஸ்கே ரியல் எஸ்டேட். நம்ம இருக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா காவாங்கரை மெயின் ரோடுங்க. இந்த மெயின் ரோட்ல இருந்து சரியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 500 மீட்டர்ல ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டிங்க. லேண்ட் அப்ரூவ்டோட நேரடி ஓனர் விற்பனையில வந்திருக்குது. 940 சதுரடி லேண்ட் அப்ரூவ்டோட எடுத்துட்டு வந்திருக்கோம். ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர் மெயின் ரோட்ல இருந்து ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. வாங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, வீடியோக்குள்ள போவோம். மக்களே, கரெக்டா மெயின் ரோட்ல இருந்து நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோங்க. இதான் காவாங்கரை சிக்னல். சிக்னல்ல இருந்து சரியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 500 மீட்டர்ல ஏரியாவோட ஃபுல் வியூ காமிச்சிடுறேன். வாங்க, ப்ராப்பர்ட்டி பாத்துருவோம். ஹாய் மக்களே, வர்ற வழிகள்லாம் பார்த்துட்டீங்க. வர்ற வழிகள் எல்லாமே வீடுகள், மார்க்கெட்டுகள், ஸ்கூல்கள், அதே சமயம் எல்லா விஷயங்களும் அடிப்படை தேவைக்கான எல்லா விஷயங்களும் ஹாஸ்பிட்டல்ஸ் முதற்கொண்டு எல்லாமே கை கட்டுற தூரத்தில் ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர் 300 மீட்டர்ல அமைஞ்சிருக்கிறதா இந்த ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம கரெக்டாக ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டோம். ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் 24 அடி ரோடுங்க. நல்லா சுத்து வட்டாரங்கள்லாம் பாருங்க எவ்வளவு வீடுகள் இருக்குதுன்னு. 24 அடி ரோடு, நார்த் ஃபேஸிங்கு, ப்ராப்பர்ட்டி எகுத்த மாதிரி பக்கத்துல சைட்ல எல்லா பக்கம் வீடுகள் நிறைஞ்ச பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி எடுத்துட்டு வந்திருக்கோம். மழைநீர் வடிகால் போட்டாங்க. 3 பேஸ் இபில அண்டர் கிரவுண்ட்ல வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி எல்லா சிறப்புகளும் கொண்ட இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா விலையும் இதோடைய டீட்டெயில்ஸ் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்றேன். இது வந்து 940 சதுரடி லேண்ட் அப்ரூவ்டோட ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. டபுள் பெட்ரூம், ஹால் கிச்சன், ஒரு கார் பார்க்கிங்கோட நம்ம கட்ட முடியும். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில சின்ன விஷயங்கள் மட்டும் நீங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும். ஏன்னா விலைக்கு தகுந்த மாதிரி தான் பொருள் கிடைக்கும். அது அடிப்படையில் இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் இந்த இதுல வந்து இந்த மஞ்சள் கல்லுல இருந்து 8 அடி உள்ள அப்படி பேசேஜ் மாதிரி உள்ள போய் அப்படி ரைட்ல திரும்புற மாதிரி வருங்க. இது ஃப்ரண்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8 அடி உள்ள போயிட்டு அப்படி திரும்புற மாதிரி இருக்கும். மொத்தம் 33 லட்சம் ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா 940 சதுரடி. ஃப்ரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா 8 அடியில உள்ள போகும்போது நம்ம வந்து கார் பார்க்கிங் போட்டுக்கலாம். ஏன்னா இப்ப எல்லாருமே கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங் விரும்புவீங்க. பேக் சைட்ல டபுள் பெட்ரூம், ஹால் கிச்சன் போட்டு அழகா நம்ம கட்டிக்கலாம். இதை வந்து வார்த்தையா சொல்ற போது உங்களுக்கு வந்து ரொம்ப எளிதா இருக்கலாம். இதை கட்டி கன்ஸ்ட்ரக்ஷனா பார்க்கும்போது ரொம்ப அட்டகாசமா இருக்கும். ரொம்ப சின்ன சந்து இல்லை, 8 அடி சந்து. 8 அடிக்கும் போது உங்களுக்கு அழகான ஒரு பெரிய காரே நம்ம நிறுத்தலாம். அந்த அளவுக்கு. இன்னொன்று பைக் பார்க்கிங் நம்ம போட்டுக்கலாம். பாருங்க, அட்மாஸ்பியர் பாருங்க, ஃபுல்லா வீடுகள் நிறைஞ்ச பகுதியில தான் இந்த ப்ராப்பர்ட்டி எடுத்துட்டு வந்திருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. காவாங்கரை சிக்னல் சரியா வந்து ஒரு 500 மீட்டர்ல டச் பண்ணிடலாம். நாம நல்ல காலேஜ் 1 கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். மாதாவரம் இந்த இடத்துல இருந்து ஒரு 3 to 3.5 kilometre touch பண்ணிடலாம். ஒரு மாதாவரம் சார்ந்து இருக்க வேகமா வளர்ந்து வருது. அந்த அடிப்படையில் இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு சில சின்ன விஷயங்களை நீங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியா நீங்க வாங்கிக்கலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. சிட்டிக்கு பக்கத்தில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. நான் உங்கள் ஜாகிர். இந்த ப்ராப்பர்ட்டி விஷயமா ஏதாச்சும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தகவல் தேவைப்பட்டா தெரியாத நம்பருக்கு கால் பண்ணுங்க, வந்து பாருங்க. லேண்ட் அப்ரூவ்டு, சிஎம்டி அப்ரூவ்டோட ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி.